Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேரிச்சம்பழம் வச்சு ஒரு அருமையான ஆரோக்கியமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டு குழந்தைங்க பேரிச்சம்பழம் சாப்பிட்ற அடம் பிடிக்கிறாங்க, இல்லை பேரிச்சம்பழம் பிடிக்கவே பிடிக்காதுன்னு அப்படியே ஒதுக்கி வச்சாங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். திரும்ப எப்போ செஞ்சு கொடுப்பீங்கன்னு கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு இருபது பேரிச்சம்பழம் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. கிம்மியா டேட்ஸ்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சாஃப்டாக இருக்கிற அந்த பேரிச்சம்பழம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பேரிச்சம்பழம் வேணால் எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற விதைகளெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததான் ஒரு இருபது பாதாம் அளவுக்கு எடுத்துகிட்டு சுடு தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. இதை நான் காமிச்சிருக்க மாதிரி தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இருபது பேரிச்சம்பழம் எடுக்கும்போது அதுக்கு சரிசமமாக பாதாம் எடுத்திங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நான் எடுத்துருக்கிற பாதாம் எல்லாத்தையும் இதே மாதிரி தோல் நீக்கி எடுத்து வச்சுக்க போகிறேன். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் இல்லை இந்த மாதிரி தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. அதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாங்க. வெள்ளை எள்ளே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த எள்ளு நல்லா செவந்து வறுப்பட்டு வரணுங்க. வறுப்பட்ட மணம் வரும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் லோவில் வச்சே வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த பேரிச்சம்பழத்தில் விதைகளெல்லாம் நீக்கிட்டு கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கொஞ்சம் பேரிச்சம்பழம் கெட்டியான பேரிச்சம்பழம் எடுத்தீங்கன்னா தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ பேரிச்சம்பழம் சேர்த்துனதுக்கப்புறமா பாதாம் தோல் நீக்கி வச்சுருக்க இருபது பாதாம் அது கூட சேர்த்துட்டு இது கூடவே நான் வறுத்து ஆற வச்சுருந்த வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட நூறு மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால் சேர்த்தும் அரைக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துருக்கிற பேரிச்சம்பழத்துக்கு ஒரு நூறு எம்எல் சரியாக இருக்கும். ஒரு டைம் அரைச்சி பாருங்கள். ரொம்ப திக்காக இருந்தால் மட்டும் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா அது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் பால் சேர்க்குற மாதிரி இருந்தால் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மைய விழுது அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் சேர்த்துனா அந்த நூறு எம்எல் தண்ணி எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. இப்போ எடுத்து இது ஓரமாக வச்சுருவோம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு நெய்யும் அதிகமாக தேவைப்படாதுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து மேக்ஸிமம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தாலே போதுமானதாக இருக்கும். நெய் நல்லா இழகுனதுக்கப்புறமா இது கூட மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. கடலை மாவு பார்த்திங்கன்னா நல்லா தலை வலிய வலிய மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு கணக்கில் எடுத்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துனிங்கன்னா போதுமானதாக இருக்கும். கடலை மாவு சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த நெய்யிலேயே கடலை மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. கடலை மாவோட பச்சை மணம் மாறி நல்ல வறுப்பட்ட மணம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் சேர்க்குற நெய் எல்லாமே முதல்ல கடலை மாவை இழுத்துட்டு அப்படியே நல்லா வறுப்பட வறுப்பட அப்படியே நெய் விட்டு வரும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது கரெக்டான பக்குவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடலை மாவு நல்லா நுரைச்சி வரும். அதுதான் நமக்கு கரெக்டான பக்குவம். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், கடலை மாவு அப்படியே லைட்டாக நுரைச்சி வரும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரணும். இந்த மாதிரி நுரைச்சி வர டைமில் இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பேரிச்சம்பழத்தை விழுது சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைக்கும் போது தண்ணி சேர்த்து தான் அரைச்சிருக்கிறோம். அதனால் இப்போ விழுது மட்டும் சேர்த்தா போதும். தண்ணியோ பாலோ எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்த்துற வேண்டாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த கடலை மாவு கூட இந்த விழுதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா கை விடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கடலை மாவும் இந்த பேரிச்சம்பழம் விழுதும் நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் லோலியே இருக்கட்டுங்க. லோவில் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா அல்வா பதத்துக்கு அப்படியே திரண்டு வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வர ஆரம்பிக்கும். இந்த டைமில் இனிப்பு செக் பண்ணிக்கலாம். நம்ம பேரிச்சம்பழம் தான் சேர்த்துருக்குறோம். பேரிச்சம்பழம் இருக்கிற இனிப்பே போதுமானதாக இருக்கும். திருப்பி நம்ம எள்ளும் பாதாமும் சேர்த்துருக்கறனால இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சக்கரை சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். பேரிச்சம்பழத்தில் இருக்கிற இனிப்பே போதுமானதாக இருந்தால் இந்த சக்கரை சேர்க்குறத ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நாட்டு சக்கரை சேர்த்துருக்கறனால நமக்கு அதிகமாக தண்ணி விடாது. அதனால் கொஞ்சம் நல்லா கெட்டியானதுக்கு அப்புறமாவே இந்த நாட்டு சக்கரை சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கலரி எடுத்துக்கலாங்க. இந்த சர்க்கரை நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக வேண்டாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தனோம்னா போதும். சேர்த்துட்டு ஃப்ளேம் லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கலரி எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி நல்லா கலர் எடுக்கும்போது பேனில் ஒட்டாமல் அப்படியே நல்லா திரண்டு வர ஆரம்பிக்கும். அதான் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலர் எடுப்போம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர்னதுக்கு அப்புறமா நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கலரிட்டு அப்படியே விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அப்படியே பார்க்கலாம். உங்களுக்கு அப்படியே நல்லா மேலே அப்படியே கொப்பளிச்சு வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி சைடில் அப்படியே லைட்டாக கொப்பளிச்சு வர ஆரம்பிக்கிற டைமில் திரும்பி ஒரு டைம் பரட்டி விட்டிங்கன்னா அப்படியே பேனில் ஒட்டாமல் சூப்பராக திரண்டு வருங்க. இதுக்கு நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதுக்கு மேலே பொடியாக நறுக்கின முந்திரியோ பாதாமோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எந்த நட்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இதுக்கு மேலே பொடியாக நறுக்கின முந்திரி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள், வறுத்த எள் இல்லை வறுக்காத எள் எள் வேணும் இது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை வறுக்காத எள் அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டு நீங்கள் பிளேட்டில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு பர்ஃபி மாதிரி கட் பண்ணியும் கொடுக்கலாம். இல்லை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி அந்த தேங்காய் மேலே அப்படியே மேலால் பெரட்டியும் கொடுக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை எதுவுமே வேண்டாம் அப்படின்னா இது அப்படியே அல்வா மாதிரி கொடுத்தீங்கனாலும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வறுத்து சேர்த்துருக்கிற அந்த எள் மணத்தோட மேலே அப்படியே தூவி விட்டுருக்க அந்த எள்ளோட சாப்பிடும்போது ஒவ்வொரு கடியிலும் இந்த எள்ளு தட்டுப்படுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான ஆரோக்கியமான பேரிச்சம்பழ ஹல்வா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.